Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபா கார்த்திக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு எடிபிளான ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணுறதுக்காக கிஃப்ட் ஷாப் வந்திருக்காங்க. அண்ட் அதே ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா வந்துட்டு தீபாவுடைய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு கிஃப்ட்டும் ரெடி பண்ணி வாங்கிட்டு வராங்க. ரம்யாவும் தீபாவும் பேசிக்கிறாங்க. தீபாட்ட ரம்யா கேட்குறாங்க, தீபா நீ என்ன மாதிரியான கிஃப்ட் கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்கேன் அண்ட் நீ இன்னும் உன்னோட ஹஸ்பண்ட் யாருன்னு என்கிட்ட காட்டவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரம்யா. அதுக்கு உடனே கார்த்திகோடைய ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க நம்ம தீபா. உடனே வந்து பார்த்திங்கன்னா ரம்யா அதை பார்க்குறதுக்குள்ள சடனாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரம்யா வந்துட்டு ஒரு ஃபோன் கால் வந்துடும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கால் அட்டன் பண்ணிடுவாங்க. ஸோ ஒரு செகண்டில் கார்த்தியோட ஃபோட்டோவை அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு அவங்களுக்கான கிஃப்டை ரெடி பண்ண சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்துட்டு கிஃப்ட்டுமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். ரம்யா வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் கால்லாம் முடிச்சுட்டு சரி தீபா நம்ம ஈவினிங் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் கிளம்பி போயிடுவாங்க. தீபா வந்துட்டு கார்த்திக்கான ஸ்பெஷலான ஒரு கிஃப்டை ரெடி பண்ணுவாங்க. சேம் அதே ஷாப்பில் கார்த்தியும் தீபா வந்துட்டு போனதுக்கப்புறம் தீபா நினச்ச மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீபா என்ன மாதிரியான ஒரு கிஃப்ட் செய்ய சொன்னாங்களோ சேம் அதே மாதிரியான ஒரு கிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கார்த்தியும் செய்ய சொல்லி கொடுத்துருப்பாரு. ஸோ கார்த்திக்கு தெரியாது தீபா இந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அண்ட் தீபாவுக்கு தெரியாது கார்த்தியும் நமக்கு பிடிச்ச மாதிரியான அண்ட் நம்ம அவருக்கு கொடுக்க போகிற அதே கிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேருக்குமே தெரியாது அவங்கள ரெடி பண்ணுற அந்த ஒரு ஸ்பெஷலான தீபா என்ன மாடலில் சொன்னாங்களோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரெடி ஆகிட்டும் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் மூடில் ஸ்டார்ட் ஆயிடுறாங்க. ரியா மட்டும் எப்படியாவது இதை கலைச்சி விடணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்லேயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் நம்ம அபிராமி வந்துட்டு இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேட்டும் பண்ணுறாங்க. ஸோ வீட்டெல்லாம் டெக்கரேட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தீபாவுக்கு எடுத்து கொடுத்த அந்த ஒரு சாரியை தான் தீபா கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபா வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிஃப்டையுமே வந்து ரெடி பண்ணிட்டு அந்த சாரியையும் எடுத்து கட்டிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபா எடுத்து கொடுத்த அந்த ஒரு சாரீ மட்டும் இல்லாமல் வேஷ்டி ஷர்ட்டில் தான் வரணும்னு சொல்லிட்டு தீபா சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு வேஷ்டி ஷர்ட் காஸ்டியூமுக்கு மாறிட்டுருக்காரு. அபிராமி சொன்ன மாதிரி தீபாவும் கார்த்தியும் இது வரைக்கும் அவங்களுடைய கிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் காமிச்சிக்கவே இல்லை. ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரம்யா வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. ரம்யாவை வரவிடாமல் தடுக்கிறதுக்காக ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய காரை பஞ்சர் பண்ணிடுறாங்க. காரும் பஞ்சர் ஆகிடுது. ஆனால் ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா எப்படியாவது நம்ம வருவோம்னு சொல்லி தீபா வெயிட் பண்ணுவா. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம எதனாச்சும் பண்ணி போகணுன்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு ஆட்டோவில் கிளம்பி போகிறாங்க. ஸோ ஆட்டோவில் போயிட்டு.